தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, தேவி காஞ்சி காமாட்சியம்மன் திருவடிகள் போற்றி. சிவனேய செல்வர்களே, செல்வ செழிப்போடு வாழ மருள் வாழ வரமருள்கின்ற அழகான செட்டி வீதியில் புகழாக வாழ்ந்திருக்கும் அன்னை காமாட்சி தாயின் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை நாளை மறுநாள் நடைபெறவுள்ளது. ஆகவே அன்பர்கள் எல்லாம் திருமாங்கல்ய சரடு, வளையல், மங்களப் பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து தாய்க்கு வழிபாடு செய்து அனைத்து மகளிர்களுக்கும் மங்களப் பொருட்கள் பிரசாதமாக தரப்படுகிறது. ஆகவே அன்பர்கள் எல்லாம் தங்களது குடும்பத்தோடு வந்து தேவி காமாட்சி அம்மனை செல்வ செழிப்போடு வாழ வரமருள்கின்ற தாயே, நாங்கள் என்றென்றும் வழிபாடு செய்கிறோம் தாயே என்று மனதார ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் வர வழிபாடு செய்து வரங்களை பெற்று வாழ்வில் இன்புற்று வாழ உங்கள் அனைவரையும் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக இறையருளோடு கேட்டுக்கொள்கிறோம். நாளை மறுநாள் ஆடி வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை மா இரவு ஏழு இருபது மணி அளவில் பொன்னூசல் வழிபாடு சிறப்பாக நடைபெற உள்ளது. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு காமாட்சி அன்னையை மனதார வேண்டி வழிபாடு செய்து வரங்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்னாலும் இன்பமே காமாட்சி அம்மனை வேண்டி வந்தோருக்கு என்னாலும் இன்பமே. ஓம் சக்தி பராசக்தி.